ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேஷனும் நிஷாவும் இருந்துட்டு தேவசேனாலாம் வந்து சாதாரணமான ஆள் இல்லைப்பா, அவள் வந்து ரொம்ப ராட்சசி, அவள் வந்து கேஸ் எடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து வின் பண்ணியே வந்து ஆகணும். அதுவும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரி வந்து இன்வால்வ் ஆகியிருக்கான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதும் அவள் வந்து இன்னும் வந்து மும்முரமாக வந்து இந்த கேஸை பற்றி விசாரிக்கிறதுக்கு வந்து தயாராகிட்டே இருக்கா. அவளை வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஐடியாவே இல்லை, எனக்கு வந்து ஐடியாவே இல்லை, உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் வந்து சொல்லி சொல்லு, அதுக்குத்தானம்மா ஒரு ஆளை வந்து வர வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்லவும் கொடுக்குறாரு பாருங்கள். நைஸாக என்ட்ரி, அப்படியே சைஸாக வந்து வராருங்க ஒரு ஆள், அப்படியே பல்காக. யாரா அவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருக்கும், கண்டிப்பாக வந்து அடியாளாக தான் இருக்கும். அந்த அடியாளை வச்சு எப்படியாச்சும் வந்து தேவசேனா வந்து மிரட்டணும், இல்லை தேவசேனா வந்து கடத்திடு, அவன் வந்து கோர்ட்டுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து இவங்க எப்படி நினைக்கிறாங்களோ தேவசேனாவும் அதுக்கப்புறம் மல்லியும் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து கோர்ட்டுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது அவங்களும் அதே மாதிரி தான் வந்து நினைக்குவாங்க. நம்ம கதிரேசன் வந்து நினைக்கிறாரு தேவசேனா வந்து கோர்ட்டுக்கே வந்து வரக்கூடாது, அந்த விஜய்க்கு சாதகமாக வந்து வக்கீல் யாருமே வந்து வரக்கூடாது, அவனை வந்து உள்ளவே வச்சு கடைசி நேரம் வரைக்கும் வந்து அப்படியே அவனுடைய வாழ்க்கை முழுக்க ஆயுள் தண்டனை வந்து வாங்கி அவன் வந்து அப்படியே ஜெயில் வாழ்க்கையே வந்து கழிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசனுடைய ஆசைகள் வந்து ஏகப்பட்டதாக இருக்குது. ஆனால் இருந்தாலே அவருடைய ஆசையை வந்து நிராசையாக வந்து மாற்றணும் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய கருத்து. ஏன் ஒரு நிரபராதி வந்து தண்டனை வந்து அனுபவிக்கணும் அப்படின்றது தான் வந்து எங்களுடைய கருத்து. நிரபராதின்னா வந்து அவர் வந்து பண்ணாத தப்புக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு இவர் வந்து ஏன் வந்து தப்பை வந்து அனுபவிக்கணும், தண்டனையை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தெரில. இதை வந்து கதிரேசனுக்கும் நிஷாவுக்கும் வந்து புரிய வைக்கணும். அது இல்லாமல் புரிய வச்சாதான் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வரும் என்ன உண்மை நடந்தது, என்னென்ன அங்கே வந்து நடந்தது அப்படின்றது. அது வந்து தெரிஞ்சால் தான் நான் வந்துங்க இவங்க வந்து சும்மா இருக்க முடியும். இது தெரியாமே வந்து அப்படியே வந்து குதிக்கிறது, அப்படியே இந்த சொட்டத்தலை கதிரேசா உனக்கு வந்து இருக்குடா ஒரு நாளைக்கு வந்து பட்டா பட்டான்னு அந்த சொட்டத்தலையில் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் வந்து போட்டால் கரெக்டாக இருக்கும். அந்த லெவலுக்கு வந்து உன்னை வந்து தேத்தி வச்சிருக்க நீ. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து விஜய்க்கும் வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்தாங்க. என்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து இறந்ததும் வந்து நிஷால வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஒரு ஆம்பளைக்கு அப்பா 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 அவரு கிடைக்குதுங்க சந்தோஷம், என்ன மாதிரியான ஒரு சந்தோஷம். இந்த பக்கம் பார்த்தா ரஞ்சிதா, அந்த பக்கம் பார்த்தா நிஷா, அப்புறம் சென்டரில் பார்த்தா மல்லி. என்னங்க இது, ஒரு ஆளுக்கு வந்து இத்தனை பேரா? விஜய் நீங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கீங்க. ஃபேன் பாய்ஸ் வந்து உங்களெல்லாம் வந்து அப்படியே லட்டு மாதிரி வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க போலே. எந்த பக்கம் பார்த்தாலே உங்களுக்கு வந்து பொண்ணு டார்ச்சராக வந்திருக்கு. நாலு பொண்ணு, தீராத விளையாட்டு பிள்ளையில கூட வந்து மூணு பொண்ணு தாங்க. உங்களுக்கு என்னங்க நாலு பொண்ணு? ஐயோ அப்பா, நீங்கள் பாக்கியராஜே வந்து மிஞ்சிருவீங்க, அதுக்கப்புறம் விஷாலையும் வந்து மிஞ்சிருவீங்க போல். அந்த லெவலுக்கு வந்து உங்களை வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து யாரையும் வந்து ஏறு எடுத்து கூட வந்து நான் வந்து பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து என் பொண்ணு தான் வந்து முக்கியம், என் பொண்ணுக்கு வந்து யாரை வந்து பிடிச்சிருக்கோ அவங்கள வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கல்யாணமும் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து மல்லி கூட வந்து நல்லா ஜாலியாக தான் வந்து இருந்தாங்க. அந்த ஜாலியாக வந்து இருக்கிறது வந்து பொறுக்காமல் இந்த ராஜேஸ்வரி இருக்காளே எப்பா, அவங்க வந்து எப்படி வந்து சந்தோஷமாக இருக்கலாம், அவங்களெல்லாம் வந்து நான் வந்து சந்தோஷமாக வந்து விட மாட்டேன், அவங்க வந்து எப்பயுமே வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் வந்து என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து டார்ச்சர் கொடுக்க, மல்லிக்கு இந்த ராஜேஸ்வரி டார்ச்சர் கொடுக்கறது, விஜய்க்கு கதிரேசன் வந்து டார்ச்சர் கொடுக்குறது. எப்பா எல்லா சொத்தையும் வந்து பிடுங்கியாச்சு, எல்லாமே வந்து பண்ணியாச்சு, ஆனால் இருந்தாலும் வந்து நிம்மதியாக வந்து வாழ விட மாட்டோம், அவங்க வந்து செத்துட்டா தான் வந்து எங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து பிடுங்குறாங்களே, சாமி தாங்க முடியலடா, இவங்களெல்லாம் வந்து சின்ன எப்படா வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியும் விஜயும் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, விஜய்க்கு வந்து இப்போ இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா வந்து மறுபடியும் அடுத்த ஹியரிங் வந்து வந்துடும். அந்த ஹியரிங்கில் வந்து எப்படியாச்சும் வந்து தேவசேனா வந்து முட்டி மோதி எப்படியாச்சும் வந்து விஜயை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் ஒரு ஃபேமிலி மெம்பராக வந்து ஆகிடுவாங்க நம்ம விஜய்க்கு, அதுக்கப்புறம் மல்லிக்கு, வெண்பாக்கு, அன்னபூர்ணிக்கு, இவங்க எல்லாருக்குமே. சரி ஓகே, கதை இப்படி வந்து நம்ம விஜயை வந்து எடுக்கிறதாவே வெளியே எடுக்கணும் அப்படின்ற அதுக்கு வந்து சாட்சி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரியே வந்து போயிட்டுருக்கு. என்னடா இது ஒரு சுவாரஸ்யம் இல்லையே அப்படிங்கிறம்போது தான் வந்து என்ன சுவாரஸ்யமான விஷயம் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நிஷாவையும் இல்லை ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் வந்து எப்படியும் ஆச்சு வந்து கோர்ட்டுக்கு வந்து வரவிடாமல் வந்து தடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி வந்து தேவசேனா வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆள் வந்து இருக்காங்க. இது கதிரேசன் வந்து எனக்கும் வந்து ஒரு ஆள் வந்து இருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரவுடியை வந்து காமிக்கிறாங்க. மல்லி வந்து எனக்கும் ஒரு ஆள் இருக்காங்க, அதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்தை வந்து காமிக்கிறாங்க. அரவிந்தை வந்து காமிச்சதும் வந்து சைஸாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து அரவிந்த் வந்து யாருடைய கம்பெனி குரூப் ஆஃப் கம்பெனிக்கு வந்து போயிட்டு அங்கே வந்து மல்லிக்கு வந்து உதவி பண்ணி உதவி பண்ணி என்னுடைய நம்பிக்கை என்னுடைய எல்லாத்தையுமே வந்து இழந்து நான் வந்து நீக்கிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து இந்த கம்பெனியில் வந்து ஏதாச்சும் ஒரு வேலை வந்து ஒரு டிரைவர் வேலையோ இல்லை பாத்ரூம் கழுவுற வேலையோ ஏதோ ஒரு வேலையை வந்து எனக்கு வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும், நான் வந்து அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக வந்து இங்கே வந்து இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து பேசுகிறாருங்க. அப்போ எதுக்காக வந்து உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மனோகரை வந்து விட்டு வேவு பார்க்க வந்து அழகாக வந்து செட் பண்ணிட்டாங்க. எப்படியோ வந்து ரஞ்சிதா வாயாலே வந்து வந்துருச்சு. அப்பா நீங்கள் இங்கேயே ஒரு பத்து நாள் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கிளம்புங்க, உங்கள் மக கையால் ஒரு வாய் தண்ணி கூட வந்து குடிக்காமல் நீங்கள் வந்து போகிறீங்களே, எனக்கு வந்து கஷ்டமாக இருக்காதா? கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே தான் வந்து இருக்கணும், பத்து நாள் இல்லை இருபது நாள்னா கூட வந்து நீங்கள் வந்து இங்கே தான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஓ, இதைத்தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து எதிர்பார்த்தது, இதை சொல்லணுன்னு தான் நான் வந்து ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். எப்படியோ வந்து சொல்லி சொல்லிட்டேன், ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிர மனோகரம் வந்து அப்படியே ஜாலியாகிட்டார். உடனே வந்து அப்படியே ஓ அப்படியா, நான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கனே அப்படின்ற மாதிரி வந்து அவர் அப்படியே வந்து அவரும் வந்து சீன் போடுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. சூப்பர் கதரு மனோகர், நீங்களும் வந்து ரொம்ப நடிக்கிறதுக்கு வந்து நல்லாவே வந்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க கிட்டலாம் வந்து நடிப்பை வந்து போட்டால் தான் வந்து வேலைக்காகும் அப்படின்றது வந்து உங்களுக்கும் வந்து தெரிய வந்திருக்குன்னா நீங்கள் வந்து பொழைச்சிப்பீங்க. எப்படியாச்சும் வந்து அந்த வீட்டில் வந்து என்னென்ன திட்டங்கள் வந்து போடுறாங்க விஜயை வந்து உள்ளே வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து யார் யார் வந்து உள்ளே வந்து வராங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மல்லிக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு நல்லதாக ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுங்க அப்படின்றது தான் வந்து எங்களுடைய கருத்து. எப்படியாச்சும் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துடணும் மனோகர். உங்கள் கையில் தான் வந்து இருக்குது, உங்களை தான் வந்து சாட்சியாக வந்து ரெடி பண்ணி வந்து வச்சிட்ருக்காங்க. நீங்கள் வந்து எப்படியாச்சும் அந்த வீட்டில் இருந்து என்னென்ன பந்து பண்ணாங்க, என்னென்ன மாதிரியான ஒரு லீலைகள்லாம் வந்து காட்டினாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து ஒப்படைச்சே வந்து ஆகணும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய கருத்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் வந்து வீடியோ ஆதாரங்கள் வந்து ரெடியாக தான் வந்து இருக்குது. நம்ம தேவசேனா மட்டும் அதை வந்து எப்படி வந்து யூட்டிலைஸ் வந்து பண்ணணும், எந்த இடத்துல வந்து வீடியோ ஆதாரத்தை வந்து காமிக்கணும், எந்த இடத்துல வந்து குறுக்கு கேள்விகள் வந்து கேட்கணும் அப்படின்றத மட்டும் அவங்க வந்து பாயிண்ட்டாக வந்து பிடிச்சாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி மட்டும் சந்தோஷமாக ஒரு விஷயம் வந்து நடந்தது, ரஞ்சிதா மேலேயும் ராஜேஸ்வரி மேலேயும் வந்து ஒரு குண்டா சட்டம் வந்து பாயணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபாய், see you, tata.